அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
ஐயோ, இப்போ இந்த முதல் பாடம் பண்ணுறதுலேருந்து கோயிலுக்கு போகிற ஆர்வம் குறைஞ்சிருச்சு.
அது குறைஞ்சிடும், அது குறையதான் செய்யும்.
இப்போ
ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் ஊரெல்லாம் சுத்திங்க. அந்த உண்மை தெரியும் போது உனக்குள்ள உட்காந்துங்குது. இப்போ நான் தான் கடவுள்னு உனக்கே தெரியுது, இப்போ நான் சொல்ல வேண்டியது இல்லை. அதனால ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள தன்னை ஆராயும் போது நான் தான் கடவுள் என்ற நினைப்பு வந்துடும். நான் எனக்கு கடவுள், நீ உனக்கு கடவுள், நான் உனக்கு கடவுள் இல்லை, நீ எனக்கு கடவுள் இல்லை. இந்த மனோபாவத்தை மனசுல வழங்கும். கடவுள்னு தனியா உலகத்துல ஒண்ணுமே கிடையாது, சும்மா ஏமாத்தின்னுக்கிற விஷயம் அதெல்லாம். அது எதுக்காக விற்கப்பட்டது? கடவுள்னு ஏன் வகுத்து வச்சான் ஆதியில அப்படின்னா மனுஷன் காட்டு மிராண்டி மாதிரி ஆயிடுவான். அதனால நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் இருக்குது, அதுதான் நம்மளை காப்பாத்துது, அதுக்கு தான் நம்ம அதால் தான் நம்ம பிறந்தோம், அதால் தான் நம்ம அழியிறோம் அப்படின்னு வச்சாதான் மனுஷன் ஒரு பயத்துக்குள்ள வாழ்வான், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழ்வான்றதுக்காக வகுத்து வச்சான். ஆனால் இன்னைக்கு நான் சொல்றேன், இறைவன்ற உடனே மனிதன் தான், மனிதனை விட இறைவன் ஒண்ணும் இல்லையா?
ஐயா, இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு இருந்ததப்ப கோயில் உள்ள நுழையிறப்ப துவாரபாலகர்னு 2 பேர் இருக்காங்க.
ஆமா
அவங்கள அனுமதி கேட்டு உள்ளே போக சொல்கிறாங்க.
ஆமா சொல்றாங்க. சொன்னாங்களா எங்கேயாவது?
அதுக்கப்புறம் முடிச்சுட்டு
இல்லப்பா, சொன்னாங்களா போவானான்னுட்டு.
இல்லை சொல்லலை.
அப்புறம் சொல்லலையே, அப்புறம் நான் துவாரம் பாழுகிறேன். அவன் எவனோ ஒரு சிற்பி பொழப்புக்கு சிலை செய்து வச்சுக்கிறான், அது பேசுமா?
அதுக்கப்புறம் கோயிலை விட்டு வெளியில் வரும்போது சண்டிகேஸ்வரர்கிட்ட போயிட்டு வரேன்னு சொன்னாதான்.
ஆமா, காதுல போய் சொல்லிட்டு வரணும்.
ஆமாம்.
ஏன்னா அவர் காது அவ்வளோ பெருசு, உலக அளவுக்கு இருக்கு. நீ சொல்ற உலகத்துல சொல்றவங்கெல்லாம் கேட்டுன்னுக்கிறாரு. இதெல்லாம் ஏமாத்தின்னுக்கிற விஷயம்பா.
அப்போதான் அந்த பிரார்த்தனை.
உங்களை நான் சொல்றது என்னன்னா, அவன் எதையானா வச்சுட்டு போட்டான், அவன் தொழிலுக்காக மிச்சான். இப்ப நீ என்ன வேலை செய்யற?
நான் ஹோம் டெக்கரேட்டர், அதான் இன்டீரியர் plywood work, interior decorator.
ஏமா? சரி, நீ உன் தொழிலை நீ செய்யற, இன்னொருத்தன் இன்னொரு தொழிலை செய்யறான், இன்னொருத்தன் இன்னொரு தொழிலை செய்யறான். அவன் செய்யற தொழில் உனக்கு பிடிக்காது, நீ செய்யற தொழில் அவனுக்கு பிடிக்காது. அது மாதிரி சிற்பி ஒரு தொழில் செய்தான், அந்த சிற்பத்தை வச்சுக்கணும் அவன் பிழைக்கிறான். ஐயர் ஒரு தொழில் செய்தான். இதை அவங்க செய்துட்டு போட்டான், நமக்கு அது வேண்டாம். நமக்கு நம்மளை தேடி பார்ப்போமே, நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கலாமே. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கினா இறைவன் யாருன்னு தெரிஞ்சிடுமே. இந்து மதத்துல ஒரு புனிதமான விஷயத்தை செய்து வச்சுட்டாங்க. ஆடி மாசம் வந்துச்சுன்னா கோழி அறுத்துருவான், ஆடு அறுத்துருவான். கேட்டா அம்பால கொண்டாடுறேன்னுவான். அம்பால கொண்டாடுறது கறி மீனெல்லாம் போட்டு கற்பூரம் கொளுத்தி தேங்காய் எல்லாம் உடச்சு கும்பிடுவான். அதே வந்து ஆடி கிருத்திகை வந்துச்சுன்னா முருகருக்கு புலாலெல்லாம் சரியாகாது, வடை பாயசம் போடணும் கும்பிடுவான். இது ஏன் கும்பிட்டான்? இது முட்டாள்தனமா அறிவாளித்தனமான்னு சிந்திச்சா தெரியும். அறிவாளித்தனம். ஏன்னா கடவுளை கும்பிடுறதை விட நீ சாப்பிட்ற ஆகாரத்தை தான் கும்பிடணும். அதான் உன்னை காப்பாத்தினுக்குது. எந்த கடவுளை உன்னை காப்பாத்தாது. அதனால ஆதிலேயே அதை வகுத்து வச்சுக்கிறான். இதுதான்டா உன்னை காப்பாத்தும், இதை கும்பிடுறா, இதை சோறை கும்பிடுறான்னா கும்பிட மாட்டேன், அதனால இது கடவுளுக்கு போட்டு கும்பிடுறேன்னா கும்பிடுவேன். அதனால அதை கும்பிட வச்சுக்கிறான். புத்திசாலித்தனமா வச்சான். நம்ம முட்டாள்தனம்னு சொல்லின்னு இருக்கிறோம் அதை. ஏன்னா நமக்கு புத்தி இல்லை. அதனால எல்லா தத்துவங்களும் உண்மை. உண்மையை அறியாதனால இவனுக்கு தெரியல, தெரியாதாலே இவன் தடுமாறி கிடக்குறான். உண்மையை புரிஞ்சுக்கங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும்.
சாமி ஒன்றும் இல்லை, நான் எப்போதுமே ஒரு அம்பால நினச்சி நான் 4 லைன் பாடுவேன். ஆனால் இவ்வளோ நாள் அது மீனிங் தெரியாமையே பாடிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் போன இதில் பார்த்தேன் உங்கள் வீடியோவில், எதுவுமே அர்த்தம் தெரியாமல் பாடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தப்புன்னு.
தப்பு.
அந்த ஒரு 4 லைன் சொல்லி உங்கள்கிட்ட அர்த்தம் கேட்டுக்கலாமா சாமி?
இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா பாடல்கள் பாடுவாங்க. அந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா 50 பாட்டு 40 பாட்டு கூட பாடுவாங்க. ஆனால் அந்த பாட்டை எல்லாரும் கேட்பாங்க. இப்போ ரேடியோவில் ஒரு பாட்டு போடுறோம், அதையும் எல்லாரும் தான் கேட்குறான். அது மாதிரி பாடி என்ன பிரயோஜனம்? 40 பாட்டு தெரிஞ்சுக்காத, 400 பாட்டு தெரிஞ்சுக்காத, 4 4 பாட்டு தெரிஞ்சுக்கோ, 4 பாட்டுக்கு பொருள் தெரிஞ்சுக்கோ, அதை 4 பேருக்கு சொல்லு, அதானே பயன் தரும். இருக்கிற பறவைகள்ல, உலகத்துல இருக்கிற பறவைகள்ல தனி சிறப்பு குயிலுக்கு இல்லையா? குயில பேசாத கவிஞனே இருக்க மாட்டான். ஏன் குயில பேசாத கவிஞனே இருக்க மாட்டான்? பாட்டு பாடுற ஆற்றல் குயிலுக்கு மட்டும்தான் உண்டு.
ஆனா குயிலுக்கு அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ, கேட்கிற மனுஷனுக்கு அர்த்தம் தெரியுது. அது மாதிரி நீ பாடுற பாட்டு மற்றவனுக்கு அர்த்தம் தெரியணும். தெரியாத பாடி என்ன பயன் இருக்குது? அதனால பேப்பர்ல இருக்கிற எழுத்த பசங்க கிட்ட கொடுத்தா கூட படிக்க போகுது, அது என்ன பெரிய சிறப்பா? ஆனா அந்த எழுத்துக்குள்ள அவங்க மகான்கள் என்ன சொல்லிக்கிறான்னு சொல்லு, அதான் சிறப்பு.
ஆத்மா வணக்கங்க.
உங்களை பற்றி சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் வந்து கோடம்பாக்கத்துலேருந்து நுங்கம்பாக்கம் ஐ ரோட்டில் வந்து வரோம். ஐ ரோட்லேருந்து வரோம். கோடம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் அங்கேருந்து நான் வீடு அவங்க வராங்க. நான் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா தெரியுமா உங்களுக்கு? என் மனைவி வந்து சில பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிக்கின்னு அவஸ்தைப்பட்டு வீட்டு விட்டே போயிட்டாங்க. வீட்டு விட்டு போயிட்டு வந்தோடனே நான் தேடாத நாட்களே கிடையாது. எந்த கோயிலுக்கெல்லாம் போய் 6 மாதம் வரைக்கும் நான் தேடாத நாட்களே கிடையாது. இந்த ஐயா பார்க்கறது நான் வீடியோவில் நான் போய் பார்த்தேன். வீடியோவில் பார்த்தோன்னா 6ஆம் மாதம் 10ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தோன்னா அப்பயே நான் வந்து இந்த இடத்துக்கு வந்தேன். கோயிலுக்கு வந்துட்டு வந்து உட்காந்து அழுதேன். எல்லாரும் சொன்னாங்க, இங்கே வந்து கர்மம் வேணாம், காணாது போச்சுன்னா என்ன பண்ணுறது, கடிச்சா உண்டு, இல்லைன்னா எப்படி பண்ணுறது தெரியலன்னு சொல்லிட்டு ஐயா போட்டாலாம் வாங்கின்னு போயிட்டு தினம் தினமும் தியானத்தில் உட்காந்து கிடப்பேன். காலையிலே தூங்கி ஏஞ்சோன்னா தியானத்தில் உட்காருவேன். உட்காந்துன்னு சொல்ல அவங்க வந்து 8 மாதம் பொறுத்து அவங்களே தானாக வந்தாங்க. இது எப்படி எனக்கு சக்தி வந்தது, இது எப்படி சொல்ல?
இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஐயா வந்துட்டு ஒரு வாட்டி இங்கே வந்து உபதேசம் வாங்கிட்டோம்னா அவருடைய பார்வையில் நம்ம போயிடுவோம். ஐயா பார்க்காத மாதிரி இருக்கும், ஆனால் பேசாத மாதிரி இருக்கும் நம்ம கிட்ட. ஐயா இருக்கும்போதும் சரி இப்பயும் சரி, ஐயா பார்வையிலேயே தான் நம்ம இருப்போம், அவருடைய கண்ணோட்டத்திலேயே தான் நம்ம இருப்போம். இந்த வந்துட்டு இங்கே வந்துட்டு பிரச்சனைன்னு வந்துட்டு ஐயா கிட்ட வந்து இங்கே உபதேசம் வாங்கிக்கிட்டு பண்ணும்போது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு ஒரு விபத்து டைமில் டக்குன்னு ஃபோன் பண்ணி ஐயா வந்துட்டு எங்கே போகிற பார்த்து போ சொல்லும் போது தப்பிச்சு, பெரிய விபத்துலேருந்து தப்பிச்சது. அதே மாதிரி வந்துட்டு எங்கேயாவது போகிற மாதிரி இருந்து திடீர்னு ஐயா ஃபோன் பண்ணி ஏன் இன்னைக்கு போகாத நாளைக்கு போ, இன்னைக்கு தேவையில்லை அந்த விஷயம், நாளைக்கு நடக்கும்னு சொல்லி அது மாதிரி நிறைய பேருக்கு நிறைய அனுபவம் வந்திருக்கு. இப்போ கூட ஐயா சமாதி நிலை அடைஞ்சிட்ட அப்புறம் கூட நிறைய பேருக்கு காட்சி தந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பாடத்தோட சக்தி, இந்த பாடம் வந்துட்டு ஐயா அனுபவிச்சு உருவாக்கலை, ஐயா வந்துட்டு அனுபவிச்சு இதை சித்தர்கள் வந்து ஆல்ரெடி சொல்லி வச்சுருக்காங்க. அதை ஐயா கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிச்சு எப்படி இருக்குது என்ன இருக்குது பாடம் சொல்லி அதை வந்துட்டு நம்மளுக்கு ஒரு உபதேசமாக கொடுத்துருக்காரு. அதனால இந்த பாடத்துக்குள்ளே வரும்பொழுதே நம்ம வந்து ஐயா அருளை பெற ஆரம்பிச்சிடுவோம், ஐயா கண் பார்வையில் வர ஆரம்பிச்சிடுவோம் நம்ம.
அதாங்க ஐயா, நான் வந்து அந்த மாதிரி என்னன்னு கேட்டேன், என் மனைவி கிட்ட கேட்டேன், என்ன பிரச்சனை, ஏன் விட்டுட்டு போனேன், 8 மாதம் பொறுத்து வரீங்க, எதனால இந்த காரணம்? நான் வந்து கடன் வாங்கிட்டேன், கடன் வந்து என்னால் திரும்பி கொடுக்க முடியல, இருக்கிற சொத்தெல்லாம் விற்று குத்தாச்சு, குத்துட்டு தான் நான் இது மாதிரி விட்டுட்டு தான் நான் போனேன் தவிர எந்த ஒரு பொருளும் என்கிட்ட கிடையாது. இனிமேட்லேருந்து இருக்கிற தாலி வச்சு கூட எல்லாத்தையும் குத்தாச்சு, கடன் கொடுத்துட்டு பிறகு திருப்பி திருப்பி என்னை தொந்தரவு பண்ணாங்க. அப்படின்றனால தான் நான் வீட்டு விட்டே போனதுன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் இந்த ஐயா. இப்போ ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம், அவ்வளோதான் நான் இந்த இது. ஆனால் எனக்கு என்ன ஒன்று தெரியுமா, ஐயா தினமும் காலையில் குளிச்சுட்டு வந்து போட்டான்னு தான் நிற்பேன். தினமும் போட்டாவில் போயிட்டு ரெண்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் தியானத்தில் உக்காந்துட்டே இருப்பேன். எதுவுமே நான் பேச மாட்டேன் அவர்கிட்ட, எல்லாமே அமைதி தான் எனக்கு.
அதாவது ஐயாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சாமி, நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை. எப்படி வந்துட்டு ஒரு பசுவுக்கு வந்துட்டு அது கன்று பசியாக இருக்குன்னு ஓடி வந்து பால் கொடுக்குமோ அந்த மாதிரி ஐயா வந்துட்டு வந்து என்ன நம்மளுக்கு தேவையோ எப்போ தேவையோ அதை கரெக்டாக நிறைவேற்றிடுவார். அதை வந்துட்டு நானும் அனுபவப்பட்டிருக்கேன், நிறைய பேர் அனுபவப்பட்டிருக்கோம். நம்ம எதுவுமே தேவையில்லை. இதுக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இப்போ இவர் பட்டினத்தை அது சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம சரணாகதி அடைகிறது மட்டும்தான் நம்ம வேலை. அது வந்துட்டு அவர் எப்படி கூட்டிகிட்டு போனோமோ எங்கே கூட்டிகிட்டு போனோமோ அவர் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். அதை பற்றி நம்ம கவலையும் பட தேவையில்லை, குழப்பிக்கவும் தேவையில்லை. ஐயா உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ பார்த்துக்கோ இதுக்கு மேலேன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்குறது தான் வந்து நல்லது. அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சோம்னாலே அவர் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துப்பார், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுவார். இது நீங்கள் ஒருத்தர் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, நிறைய பேர் நேரில் பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. இங்கே உபதேசம் வாங்கினவங்க இல்லை, வீடியோ பார்த்துட்டு நான் போன வாரம் கூட ஒருத்தர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு வந்துட்டு வந்தவாசி கிட்டேருந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி நான் வந்து ஐயா வீடியோ ஒரு வருஷமாக பார்க்குறேன், எனக்கு உடல்நிலையினால் என்னால் வர முடியல, ஆனால் ஐயா வீடியோ பார்க்குறதுனாலேயே எனக்கு அவ்வளோ தெளிவு கிடச்சிது, அவ்வளோ இருந்தது, எனக்கு வந்துட்டு மனசில் நிம்மதி கிடச்சிது, உடல் சரியில்லைனாலும் எனக்கு அவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு சொன்னார் அவர். அதனால வந்துட்டு ரொம்ப முக்கியம் என்னென்னா ஐயா பேசுனதை கேட்குறதும் அவரோட உபதேசங்களை
நான் கேட்க முடியல, நின்று தான் கேட்டுன்னு.
கேட்குறதும் ஐயாவை வந்துட்டு கொடுத்த இந்த பாடம் வந்துட்டு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நம்ம பண்ணாலே நம்மளுக்கு வந்து நிறைய தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
இது வந்து ஐயா, நான் அடுத்த மாதம் உபதேசம் வாங்க போகிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஞாபக சக்தி இருக்க மாட்டேங்குது, அது என்ன ஐயா சொல்லுங்க.
நீங்கள் வந்து உபதேசம் வாங்குங்க, அதை பயிற்சி பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
சரி ஐயா,
ஏன்னா இந்த உபதேசம் தான் பண்ணணும். பண்ணீங்கன்னா உங்களுக்கே நிறைய மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும்.
சரி ஐயா, ஆத்மா வணக்கங்க ஐயா.
ஆத்மானந்தம் ஆத்மா.